தமிழகத்தின் முதலமைச்சராக சின்னம்மாவே பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அம்மாவின் இடத்தை அவரால் தான் நிரப்ப முடியும் என்றும் மாநிலம் முழுவதும் ஏராளமான பெண்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
அம்மா மறைஞ்சு இவ்வளவு நாள் ஆச்சு. இவ்வளவு நாளும் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வன்முறையும் இல்லாமல் தமிழகத்தில் உள்ள மக்களை மட்டும் இல்லை, கட்சி தொண்டர்கள் ஒன்றரை கோடி மக்களையும் சரி, கட்சி நிர்வாகிகளையும் சரி, நம்ம புரட்சி தலைவி அம்மா மாதிரியே ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட எவ்வளவு அமைதியான முறையில் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சின்னம்மாவுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க எதுக்காவது கலங்குறாங்களா? எதுக்குமே கலங்க மாட்டாங்க. அவங்க அஞ்சாத சிங்கம், அஞ்சாத சிங்கமா இருந்து தமிழகத்துல எங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், பெண்களுக்கு எல்லாத்துக்கும் கல்வியில, பொருளாதார முன்னேற்றத்துக்கு எல்லாத்துக்குமே செய்யக்கூடிய ஒரே ஆற்றல் படைச்சவங்க சின்னம்மா மட்டும்தாங்கிறத எல்லாம் இது தமிழகமே அறிஞ்ச உண்மை.
அம்மா நிறைய திட்டங்களை மக்களுக்காக, அது பெண்களுக்காக நிறைய திட்டங்களை தீட்டியுள்ளார். அந்த திட்டத்தை அனைத்தையும் இப்போ நம்மளுடைய சின்னம்மா அவர்கள் பெண்களுக்காக முன்னின்று அத்தனை திட்டத்தையும் செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு முழுமையாக உள்ளது. அம்மாவால தான் இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் வெளியில வந்து செயல்படுறோம். இன்னைக்கு அந்த இடத்துல மீண்டும் சின்னம்மா அவர்களே வந்தால் பெண்கள் எல்லோருக்கும் ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். மீண்டும் பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் வரும். ஆகவே சின்னம்மா அவர்களை கூடிய விரைவில் முதலமைச்சராக பணியாற்ற செய்வோம்.
அம்மாவோட நலத்திட்டங்கள்லாம் நாங்கள் நிறைய பெற்றிருக்கோம். அது மாதிரி சின்னம்மா வந்து அம்மா வழியில் செய்வாங்கன்னு எங்களுக்கு நான் நிறைய நம்பிக்கை இருக்குது. அம்மா வந்து எந்த அளவுக்கு இழிவுபடுத்தினாங்களோ அதே மாதிரி சின்னம்மா வந்து இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. ஆனால் அம்மா மாதிரியே அவங்க சின்னம்மாவும் மீண்டு வந்து எல்லாரையும் எதிர்த்து கண்டிப்பாக ஆட்சி செஞ்சு அவங்க வந்து பல வருடங்கள் இன்னும் அம்மா விட்டுட்டு போன நலத்திட்டங்கள் அனைத்தையும் சின்னம்மா கண்டிப்பா செய்வாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. பெண்கள் அனைவரும் அவங்களுக்கு ஒன்று கூடி நாங்க வந்து அவங்களுக்கு உறுதுணையா இருப்போம்.
தமிழக முதலமைச்சர் அம்மா அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிறைய செஞ்சுருக்காங்க. சைக்கிள், லேப்டாப், இலவசமாக பஸ் பாஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து சின்னம்மா அவங்க வந்து பொதுச் செயலாளராக பதவி ஏற்றிருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சராக வந்தால் எங்களுக்கு வந்து நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களிடம் முப்பத்தி மூன்று வருடங்களாக நிழலாக இருந்தவங்க தான் நம்ம சின்னம்மா. நம்ம அம்மா எவ்வளவோ நலத்திட்டங்களை நமக்காக பண்ணியிருக்காங்க, மக்களுக்காக பண்ணியிருக்காங்க. நம்ம அம்மா விட்டு சென்ற அனைத்து இன்னும் நிறைய நலத்திட்டங்கள் மக்களிடையே போய் சேர வேண்டுமென்றால் நம் சின்னம்மாவால் மட்டும்தான் முடியும். அதனால் கவர்னர் அவர்கள் நம் சின்னம்மாவை முதல்வராக நியமிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அம்மா அவர்கள் பல சோதனைகளை கடந்துதான் முதல்வர் ஆனார்கள். அதே போல இப்போ சின்னம்மா அவர்களுக்கும் பல சோதனைகள் வந்திருக்கிற கட்டமா இருக்கு. அவங்க இந்த பல சோதனைகளை கடந்து முதல்வர் ஆவார்கள் என்று நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வீண் போகாது. பெண்கள் அனைவருக்கும் நல்லது நடக்க வேண்டும், பொற்கால ஆட்சி அமைய வேண்டும் என்றால் சின்னம்மா அவர்கள்தான் முதல்வர் ஆக வேண்டும் என்பதே பெண்களின் விருப்பம்.
மறைந்த முதலமைச்சர் அம்மா அவர்கள் பெண்களுக்காக நல்ல நலத்திட்டங்கள் கொண்டுள்ளனர். அம்மா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது கா பள்ளிகளுக்கோ இல்லை கல்லூரிகளுக்கோ பல்வேறு சலுகைகள் நடைபெற்றன. பெண்கள் மனதில் உள்ள பிரச்சனைகள் பெண்களுக்கு தான் தெரியும் என்பது போல சின்னம்மா ஆட்சியில் வந்தால் பெண் குறைகள் அனைத்தும் நீங்கப்படும் என்பதற்காகவே அம்மா ஆட்சி அமைக்க விரும்புகிறோம்.